சேகுவாரா மக்கள் விரும்பிய போராளி. அர்ஜென்டினா நாட்டில் பிறந்து கியூபா நாட்டு விடுதலைக்காக போராடிய சேகுவாரா பற்றி தெரியுமா? அதாவது சேகுவாரா வந்து தன்னுடைய நாட்டுக்காக போராடலை, அடுத்த எந்தெந்த நாடுகளில் மக்களுடைய வேதனையை உணர்ந்து எங்கெங்கெல்லாம் அதிகாரத்துக்கு எதிராக மக்கள் சுரண்டப்படுகிறார்கள், மக்கள் வந்து வேதனைப்படுகிறார்கள், அங்கெல்லாம் போய் அவரே போராடுறார். அதனால தான் உலகம் முழுவதும் சேகுவாராவுக்கு ரசிகர்கள் மாதிரி நிறைய இருக்காங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் கதாநாயகர்களாக இருக்கிறாங்க, சினிமாவிலையோ இல்லை அரசியல்லையோ இல்லை ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சதுலையோ இல்லை ஏதோ ஒன்று. ஆனால் தனக்கு வசதி வாய்ப்பு இருந்தாலும் கூட ஏழைகளுக்காக, அதாவது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காக போராடுற குணம் அது வந்து சேகுவாராவுக்கு கிடச்சிருக்கு. அவர் வந்து அர்ஜென்டினா, தென் அமெரிக்கா நாடான அர்ஜென்டினா நாட்டில் பிறந்து கியூபா நாட்டு விடுதலைக்காக பாடுபடுறார். பிடல் காஸ்ட்ரோ, அந்த கியூபா நாட்டோட பிடல் காஸ்ட்ரோ தன் நாட்டு விடுதலைக்கு வேறு நாட்டவரான சேகுவாரா மீது நம்பிக்கை வைக்கிறார். கியூபாவில் அமைச்சரே சேகுவாரா ஆகிறார். அமைச்சராகி ரூபா நோட்டில் கையெழுத்து போடுற அளவுக்கு கூட அவருக்கு பவர் இருக்குது. ஆனாலும் சொகுசான வாழ்க்கை அமைத்து கொள்ள வாய்ப்பு இருந்தும் அதை அமைச்சிக்கல. அவர் காடுகளிலும் மலைகளிலும் சீறி பாய்ந்து எதிரியை நேருக்கு நேராக சந்தித்து போராடி தன்னை வருத்தி கொண்டார். கடைசியில் அமெரிக்காவோட உளவு படையினால தான் அவர் கொல்லப்பட்டார். அவர் வந்து 1928 ஜூன் 16ஆம் தேதி பிறந்தார். அவங்களுடைய குடும்பமே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு, அவங்க அப்பா ஒரு நல்ல ஒரு போஸ்டிங், அவங்க அம்மாவும் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங், நல்ல ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இவர் ஒரு டாக்டர். அதே முக்கியமான அவருடைய படிப்பு என்னென்னா மருத்துவ படிப்பு. நிறைய கவிதைகள் எழுதுவார். எவ்வளவோ ஊர் உலகம் முழுவதும் பைக்கிலே ரைடு போயிருக்கார். உலகத்தில் நிறைய நிறைய கிலோமீட்டர் பைக்கில் ரைடு போயிருக்கார். அங்கங்கெல்லாம் போகும்போது கரும்பு தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் படுற வேதனை, தொழுநோயாளிகளை படுற வேதனை, இதுக்காகலாம் புரட்சி பண்ணியிருக்கிறார். எந்த இது எந்த அதாவது இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை நகரங்களிலும் சேகுவாராவை பனியனை போட்டுட்டு, சேகுவாரா கீச்செயின், சேகுவாராவுடைய கப்பை வச்சுட்டு கொண்டுட்டு எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி இருக்காங்க அப்படின்னா, அவங்க அத்தனை பேரும் விரும்பக்கூடிய ஒரே மனிதனாக சேகுவாரா இருப்பதற்கு ஒரே காரணம் அவருடைய, அதாவது அவர் தனக்குன்னு வச்சுக்கிறது இல்லை.